செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். அதிகாலையிலிருந்து தொடர்ந்து கனமழை பெய்ததன் காரணமாக இன்று பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை காலையிலிருந்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்பதனை பார்க்க போகிறோம். இன்று விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி இருக்க ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இரவின் பொழுது தொடர்ந்து கனமழை தற்பொழுது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் பொழிந்துட்டு இருக்குன்னா நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை, இதனையொட்டி இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள் நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது தகவலை தெரிவிச்சிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் நாகை, கடலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குது. மேலும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் செங்கல்பட்டு ஒட்டி திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் இந்த மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால்லையும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக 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 அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. மாவட்ட ஆட்சியர்கள் தங்களுடைய மாவட்டத்தின் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து விடுமுறையை அறிவிக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு ஆலோசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்த பிறகு தான் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. மேலும் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழையின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இன்று வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக கனமழை வந்து அதிகரிக்கும். இன்றைக்கி லீவ் வராத மாவட்டங்கள்லாம் கூட நாளைக்கு இன்னும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான முடிவுகளை மாவட்ட ஆட்சியர்கள் எடுக்கிறாங்க. நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் இன்று விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. Okay students, thank you for வாட்சிங் this video.